முக்காலம் காட்டும் மாயக் கண்ணாடியே, காடதேவன் என்ன செய்தான் இதுவரை? எதையும் மறைக்காமல் காட்டு. ஓம் பட் ரீம் பட் கிரீம் பட்.
குரளியை வைத்து அனைவரையும் முடக்கியதும் சாலிகிராமக்கல்லை பூஜிப்பதும் தெரிய வந்தது.
ஓ, அவனின் அறையில்தான் அந்த சாலிகிராமக்கல் இருக்கிறதா? உம், இவ்வளவு செய்தவன் இந்த ஒரு இடத்தில் பெரும் கோட்டை விட்டிருக்கிறான். <laughs> மாய கண்ணாடியே, நரேந்திரன் இருக்கும் இடத்தையும் காட்டு.
அதனை காட்டவில்லை மாய கண்ணாடி.
உம், புலனாகவில்லையா உனக்கு? இருக்கட்டும், அதற்கு வேறு வழி உள்ளது.
நேரே ரணபைரவியின் முன்னே சென்று,
தேவி ரணபைரவி, நரேந்திரன் இருக்கும் இடம் எனக்கு தெரிய வேண்டும்.
தன் கையை வெட்டி கொள்கிறான். தேவியின் குரல் கேட்கிறது.
ஜடாமுனி, அவன் காடதேவனின் மந்திர கட்டுக்குள் இருக்கிறான். அதோ எதிரே உள்ள மலையின் உச்சியில்தான் கோட்டை கட்டி வைத்துள்ளான். காவல் பலமாக இருக்கும். உள்ளே செல்ல நினைப்பது மரணத்தையே அழைப்பதற்கு சமமாகும்.
தேவி, உன் அருள் எனக்கு இருக்கும் வரையில் உயிர் பற்றிய அக்கறை எதுவும் இல்லை.
ஒரு வழி உண்டு. இன்று சிவன் ராத்திரி. இன்று இரவு நேர பொழுதில் அனைத்து மாயங்களும் சிவனின் திருவடிகளில் தஞ்சமடைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போது அங்கே கட்டுக்காவல் பலவீனமாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் நீ நரேந்திரனை அடைந்து விடலாம்.
என்று மறைந்தாள் ரணபைரவி.
காடதேவா, குருவை மிஞ்சிய சிஷ்ய பிள்ளாய் இதோ வருகிறேனடா. உன் குருவாக அல்ல, உன் குலநாச காலனாக.
குரளியின் உபயத்தால் காடதேவன் அரியணை ஏறி உத்தரவுகளை பிறப்பித்தான். மற்ற மந்திரிகளும் நாட்டு மக்களும் அதிசயித்தனர். அனைத்து வரிச்சுமைகளும் ரத்து செய்யப்பட்டன. வந்தது விடிவு காலமென மக்கள் சந்தோஷ கண்ணீர் வடித்தனர். மாதம் மும்மாரி தவறாமல் பெய்தது. விவசாயம் செழித்தது. ஆடு மாடு கோழிகள் என செல்வங்கள் பெருகின. நாட்டில் செழுமை உண்டாகியது. காடதேவனின் பூஜையால் நாட்டின் அறமும் அரணும் மேலும் வலுவடைந்தது. நிர்கதியாகவே வாழ்நாள் முழுதும் போராடிய தன் தாயை இனியேனும் நிம்மதியாக வைத்துக் கொள்ள சபதம் பூண்டான். கட்டிய மனைவி கட்டழகியை காதல் கடலில் மூழ்கடித்தான். அவளுக்கோ என்ன அதிசயம் என நம்ப முடியாவிட்டாலும் கூட நரேந்திரன் சுகமடைந்து பார்வோற்றும் வேந்தனாகியதில் மட்டற்ற மகிழ்ச்சியே. கட்டழகு அறையில் நின்றிருந்தாள். மீண்டும் நரேந்திரன், மாமா எங்க மாமா, தங்க மாமா என கத்திக் கொண்டிருந்தான்.
அட அத்தான், என்ன இது விளையாட்டு? போதும், இனி விளையாட்டுக்கு கூட இப்படி செய்யாதீர்கள் அத்தான். நான் நந்தவனத்திற்கு செல்கிறேன், வருகிறீர்களா?
மாமா மாமா
போங்கள் அத்தான், நான் தான் சொல்கிறேனே இப்படி செய்யாதீர்கள் என்று.
என கோபமாக சென்று விட்டாள். இப்போதுதான் தெரிகிறது வந்தது உண்மையிலேயே நரேந்திரன். இப்போது அருகில் அரூபமாக மெல்ல மாயாவியும் தெரிகின்றான்
நரேந்திரா, உள்ளே போ.
என இருவரும் உள்ளே சென்றவாறு நரேந்திரனிடம் அந்த மந்திரக்கல்லை எடுக்கச் சொல்லி அதனை கைப்பற்றிக் கொண்டான்.
ஆ, பலே.
காடதேவனின் இரத்தமல்லவா நரேந்திரனின் உடலிலும் ஓடுகிறது. எனவே பவித்திரம் கெடாமல் முழு மனதுடன் சாலிகிராமக்கல் மாயாவியிடம் ஒப்படைக்கப்பட்டதால் மாயாவி சுலபமாக தப்பித்தான். சாலிகிராமக்கல் மாயாவி வசமானது. அங்கே நந்தவனம் சென்றவளுக்கு அதிர்ச்சி
என்ன அத்தான், பொல்லாத குறும்புக்காரர் நீங்கள். என்னை அங்கே வம்பு செய்துவிட்டு எனக்கு முன்னே இங்கு வந்து விளையாட்டு காட்டுகிறீர்களே.
என்றாள். என்ன என திருதிருவென விழித்தான் காடதேவன்.
போங்கள் அத்தான், உங்களுக்கு இப்பவும் விளையாட்டுத்தானா? அந்த பத்தரை மாட்டு தங்க மாமாவின் பாடலை பாடிக்கொண்டிருந்தீர்களே நம் அறையில், அதைத்தான் சொல்கிறேன். எங்க மாமா, தங்க மாமா.
காடதேவன் சுதாரித்தான். அவளுக்கு பதிலேதும் சொல்லாமல் கிளம்பிவிட்டான்.
அத்தான், சற்று இருங்களேன்.
அவன் சென்று விட்டான். நேரே தன் அறைக்கு சென்றவனுக்கு உச்சந்தலையில் யாரோ திடீரென தாக்கிவிட்டது போன்ற அதிர்ச்சி. உறைந்து நின்றான். அந்த அதிசய கல்லை காணவில்லை. தன்னிலை உணர வெகுநேரம் பிடித்தது காடதேவனுக்கு. தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிட்டது அவனுக்கு. இனி ஆரம்பிக்கும் இந்த நொடியிலிருந்து விபரீதமும் ஒவ்வொன்றாக ஆரம்பமாகும். அதற்குள் ஏதேனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ராஜகுமாரனின் மூளை பரபரத்தது. அரூபம் அறியும் மந்திரம் ஜபித்தான். என்ன இது? ஏதும் புலனாகவில்லை. ஓம் ரீம் பட் பட், குரலியே வா, அழைக்கிறேன் வா. நிசப்தம். குரலியே வா. மீண்டும் அழைக்கிறான். திடீரென தன்னை கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல உணர்ந்தான் காடதேவன். பதில் பேசாது வந்த காடதேவனை தொடர்ந்து வந்த கட்டழகு, கட்டழகு, இதோ பார், சாலிகிராமக்கல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது
அது சரி, நீங்கள் யார்? என் அறையில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
என்றாள். கட்டழகு, என்ன விளையாடுகிறாய்? வா, அம்மாவிடம் சில உண்மைகளை இப்போதே கூறியே ஆக வேண்டும் என்று கையை பிடித்தான்.
சீ, அயோக்கியா, என்ன திமிர் உனக்கு? இந்த நாட்டின் ராணியின் மீதே கை வைக்க என்ன துணிச்சல் உனக்கு? வயோதிகத்தால் மூளை ஏதேனும் பிறழ்ந்து விட்டதா? மன்னர் பார்த்தால் உன் தலை உன் உடலில் தங்காது. ஓடிப்போய்விடு இங்கிருந்து.
எனச் சீறினாள். அப்போதுதான் தன் உடலை பார்த்தான். வயோதிக உடம்பு. ஆ, இதென்ன கொடுமை! ஆ, கட்டழகு, என்னை தெரியவில்லையா? நானே நரேந்திரன்.
அடக்கடவுளே, பித்து பிடித்து விட்டதா உனக்கு? முதலில் போ இங்கிருந்து.
இல்லை, நன்றாக பார் கட்டழகு, நானே உன் கணவன் நரேந்திரன். நரேந்திரன் எங்கே இருக்கிறான் பெரியவரே?
மம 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 மம. அதற்குள்ளாகவே அங்கு புலிக்கண்ணன், ராஜவர்மன் மற்றும் மதிவாணன் ஆகியோர் வந்துவிட்டனர். அவர்கள் இப்பொழுது முன்னைவிட பலமானவர்களாக தெரிந்தார்கள். <laughs> என்ன கிழவா, உனக்கு அரச வீட்டு பெண்கள் என்றாலும் பயமில்லையா? அப்படி என்றால் எளியவர் வீட்டு பெண்களிடம் எப்படியெல்லாம் அத்துமீறி நடந்திருப்பாய்? காவலர்களே, காமம் தலைக்கேறிய இந்த கிழவனை பிடித்து பாதாள சிறையில் தள்ளி உணவில்லாமல் போட்டுக் கொள்ளுங்கள் என்றான் மதிவாணன். பாதாள சிறை. நரேந்திரன் விஷயத்தில் நான் தாமதித்திருக்க கூடாது. நிலைமை நம் கட்டுக்குள்ளே உள்ளதென்று மெத்தனமாக இருந்து விட்டேனே. நம் அம்மாவிடம் எல்லா உண்மைகளும் சொல்லியிருக்க வேண்டும். எதிரிகள் அனைவரும் சேர்ந்து நிராயுதபாணியான என்னை மொத்தமாக சாய்த்து சமாதி கட்டிவிட்டனர். கட்டழகு, உன்னிடமாவது உண்மையை சொன்னேனா? என் மீதே எனக்கு வெறுப்பு வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை அசம்பாவிதங்கள்? அப்படி யாருக்கு என்ன கொடுமை செய்துவிட்டேன்? எதிரிகள் ஏன் என் வாழ்க்கையை நாசம் செய்தனர்? எந்த ஜென்மத்திலோ நான் மிக மோசமான கொடுமைக்காரனாக இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் இப்படி நடக்கிறது என்று ஏதேதோ நினைவில் ஓடி சுய இரக்கம் பசியோடு இருக்கும் அவனை கொன்று தின்றது. இனி எல்லாம் முடிந்தது. செய்வதற்கு ஒன்றும் இல்லை. மரணமே, நீயாவது சீக்கிரம் வா, நிம்மதியை தா. கண்களை மூடினார். வெளியே கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. யாரோ சிறை கதவுகளை திறக்கின்றனர். என்ன மருமகனே, மாமனிடம் விளையாட வந்தாயா என கேட்டு நமுட்டுச் சிரிப்பு சிரித்த மாமனாகத்தான் இருக்கும் என்று நினைத்த காடதேவனுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே மட்டி நின்றிருந்தான். மட்டியப்பா, நீயா? பார்த்தாயா என் நிலையை? காடதேவா, உன் நிலைக்கு நானும் ஒரு காரணம். சரி சரி, பேச நேரமில்லை, வா இங்கிருந்து. உன்னை தப்பிவிக்கவே மூலிகை புகையால் மயக்கி உள்ளே நுழைந்திருக்கிறேன். அரண்மனையை விட்டு வெளியேறும் சமயம் மாயாவி தோன்றினான்.
அடே மட்டி, நன்றி கெட்டவனே, என் எதிரியை காப்பாற்றுகிறாயா? நான் உன்னை தூக்கி வராவிட்டால் மலையகத்தில் ஏதோ மூலையில் கிழங்கையும் தேனையும் தோண்டித் திரிந்து சைகை மொழியில் பேசித் திரிந்திருப்பாய். நாகரீகத்தை கற்றுத்தந்த எனக்கு நீ காட்டும் குருபக்தியா இது? நயவஞ்சகா, என்னை எதிர்க்கத் துணிந்த உன் மூளையை தாங்கும் இந்த தலையை உன் உடம்பிலிருந்து விடுவித்து விடுகிறேன் பார்.
மட்டியின் தலையை சீவி விட்டான் மாயாவி. இந்த அக்கிரமங்களை கண்ணுற்ற ராஜகுமாரன் மாயாவியின் மீது பாய்ந்தான். வயோதிக உடலை தாங்கிய ராஜகுமாரனை மிகச் சுலபமாக தாக்கிய மாயாவி முதலைகள் நிறைந்த அந்த அகழிக்குள் தூக்கி போட்டு விடுகிறான்.
நல்ல வேளையாக அகழியின் பக்கவாட்டுச் சுவற்றில் முளைத்திருந்த மரக்கிளையில் மாட்டிக்கொண்டான். முதலைகள் அவன் கால்களை எவ்வி பிடித்து இழுப்பதற்காக எம்பி குதித்தன. அதில் ஒரு பெரிய முதலையின் வாயில் அவன் கால்கள் மாட்டிக்கொண்டது. அவனது முழங்கால் ஒடிந்து இரத்தம் வழிந்தது. அந்த அகழியின் நீரிலும் கலந்தது. அவனின் அந்த காலுக்காக முதலைகள் சண்டையிட்டுக் கொண்டன. வலியிலும் வேதனையிலும் அந்த காளியை வேண்டினான். அம்மா மகா காளி, இன்னும் ஏன் என்னை உயிரோடு வைத்திருக்கிறாய்? மாயாவியால் சீரழிந்த இந்த உடலை முதலைகளுக்கு உணவிடாமல் மரக்கிளையில் தடுப்பது ஏனோ? உலகாளும் தாயே காளி, தர்மமும் நீதியும் சத்தியமானால், அதற்கு சக்தியும் இருக்குமானால், அவைகளை காக்க தெய்வங்களே நேரில் வருவதும் உண்மையானால் இப்போது என் முன்னே வா. காளி தோன்றிவிட்டாள்
ராஜகுமாரா, காரணங்கள் ஏதுமின்றி காரியங்கள் நடப்பதில்லை. உன் வினையின் பயனே விதியாக மாறுகிறது. உன் தந்தை உன்னை கொல்லத் துணிந்ததற்கான தண்டனையை அவன் அனுபவித்தான். நீ மாயாவியை கொன்ற பயனையே அனுபவிக்கிறாய். கேட்டதெல்லாம் கிடைக்கும் மாயைக்கு நீ ஆசைப்படுவது உன் பிறவி வினையை கூட்டுமே அன்றி குறைக்காது. நதியோட்டத்தில் செல்லும் படகு போல வாழ்வை இலகுவாக கற்றுக்கொள். உன்னால் முடிந்த உதவிகளை செய்யாவிட்டாலும் அடுத்தவர்க்கு ஒரு நாளும் கெடுதல் நினைக்காவிட்டாலே என் அருள் பூரணமாக உனக்கு கிட்டும். ராஜகுமாரா, இன்று புதிதாய் பிறந்தோம் எனத் தெளிந்து இனி புது வாழ்வை தொடங்குவாயாக.
என்று மறைந்தாள். அடுத்த கணம் இவன் தன் சுயரூபம் பெற்று தாய் மற்றும் மனைவியின் முன் நின்றிருக்கிறான். உண்மைகள் அத்தனையும் உரைக்கிறான். ராஜவர்மன், புலிக்கண்ணன், மதிவாணன் ஆகியோர் இருந்த அறையில் திடீரென தீப்பற்றி எரிந்து அதில் மூவரும் சாம்பலாயினர். அங்கே மாயாவி ரணபைரவியின் முன்னிலையில் தலை துண்டாக கிடக்கிறான். ஆனால் இம்முறை ஒட்ட வைக்க மட்டி வரப்போவதில்லை. முடியாட்சியாக அல்லாமல் குடியாட்சியே நடத்தினான் காடதேவன். எதிரிகளால் மூலிகை விஷத்தால் முடமாகிய நரேந்திரனின் மூளைக்கு மாற்று மருந்து கொடுக்கப்பட்டது. அவனும் மெல்ல மெல்ல தேறி வருகிறான். காடதேவனுக்கு வாரிசுகள் தோன்றியது. அரண்மனையில் மீண்டும் சந்தோஷக்களை தாண்டவமாடியது.
அப்பாடா, ஒரு வழியா நம்ம நாட்டுக்கு விடிவு காலம் பிறந்துச்சுடாப்பா. தொல்லை துயரங்க ஒளிஞ்சு போச்சு. நல்லவங்க வந்து நாக்காளிலையும் உக்காந்தாச்சு. ஏய், என்னடா எப்பவும் லொட லொடன்னு பேசுவ, இன்னைக்கு பேசாம இருக்க, வயசாகி போச்சா?
ஆமாடா, நல்ல காலம் எல்லாம் வயசானதுக்கு அப்புறம் வந்து என்னடா பிரயோஜனம்? நான் இருபதுல ஆடுனா சும்மா இருப்பாங்க, அறுபதுல ஆடுனா சாக போற கிழவனுக்கு ஆட்டத்தை பாரும்பானுங்க. போவியா?
அடேய், கடைசி காலத்திலேயாவது நல்ல காலம் பிறந்துச்சேன்னு சந்தோஷப்படுவியா? நம்ம பிள்ளை குட்டி எல்லாவது நல்லா இருக்குமேன்னு சாமியை கும்பிட்டு நன்றி சொல்ல பழகுடா.
அதுவும் சரித்தான். ஏன் கடவுளுக்கு மட்டும்? இந்த கதையை கேட்ட எல்லாருக்கும், பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.